MURALI NAYAK சின்ன வயசுல இருந்தே ராணுவத்துல சேரணும் அப்படின்ற ஆசையோடையும் கனவோடையும் வளர்ந்த இவர் ஆந்திர பிரதேஷ்ல இருக்கக்கூடிய சத்யசாய் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்தவர். தன்னோட ஒரே மகனோட முரளி நாயக்கோட ஆசை ஆர்மியில இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்களோட பெத்தவங்களும் முரளி நாயக்கை ஆர்மியில ஜாயின் பண்ண அலோவ் பண்ணாங்க. ஆனா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய operation sindoor ல Jammu Kashmir lines of border அட்டாக்ல வீர மரணம் அடைஞ்சிருக்காரு MURALI NAYAK. இவரை பத்தி இப்ப india முழுக்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி எவ்வளவோ சோல்ஜர்ஸ் அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாடு சேஃபா இருக்கணும், நம்ம நாட்டு மக்கள் சேஃபா இருக்கணும் அப்படின்றதுக்காக அங்க போராடிட்டு இருக்காங்க. MURALI NAYAK மாதிரி எத்தனையோ சோல்ஜர்ஸ் அங்க இருக்காங்க அப்படின்ற போது முரளி நாயக்கோட ஃபேமிலி மாதிரியும் ஒவ்வொரு ஃபேமிலியுமே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நம்மளோட சொந்தங்கள் அண்ணன், தம்பி, தங்கச்சி அப்படின்னு ஒவ்வொரு ஆர்மி ஃபேமிலியில இருக்கக்கூடிய சொந்தங்களுமே அவங்க அங்க சேஃபா இருந்துட்டா போதும் அப்படின்றது தான் அவங்களோட ஒரே வேண்டுதலா இருக்கும். அப்படி அவங்களோட ப்ரேயர்ஸ்ல வந்து நம்ம இடம் பிடிக்கல அப்படின்னாலுமே நம்ம சேஃபா இருக்கணும், நம்ம நாடு சேஃபா இருக்கணும் அப்படின்னு அவங்களோட உயிரை துச்சமா நினைச்சு அங்க பார்டர்ஸ்ல போராடிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இந்தியன் சோல்ஜர்ஸும். ஆனா இந்த மாதிரி டைம்லயுமே நம்ம சோஷியல் மீடியா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க. இந்த வார் டைம்லயுமே ஃபன் மீம்ஸு, ட்ரோல்ஸு, இந்த வாரை பேஸ் பண்ணி ஐபிஎல் கேன்சல் பண்ணுங்க, என் மேனேஜர் வந்து வார் நடந்தாலும் வேலை வாங்குவான் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ ஃபன் ட்ரோல்ஸு, எவ்வளவோ விஷயங்களை வந்து ட்ரோலுக்காகவும் சும்மா லைக்ஸ்க்காகவும் கமெண்ட்ஸ்க்காகவும் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த டைம்ல இந்த மாதிரி ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் வேணுமான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி மீம்ஸை தாண்டி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நான் எல்லாரையுமே சொல்லலை, சில பேர் நான் இந்த மாதிரி ஆர்மி சோல்ஜர்ஸை மென்ஷன் பண்ணியும் அங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை மென்ஷன் பண்ணியும் அங்கே போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் பற்றியும் மீம்ஸ் போடுறாங்க, ட்ரோல்ஸ் போடுறாங்க, மக்களை எஜுகேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ட்ரோல்ஸ் கொடுங்க, நீங்கள் ஃபன் பண்ணுங்க, ட்ரோல் பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லலை. இப்போ நாடே பதட்டமாக இருக்கு. அங்கே வார் ஜோன்ல இருக்க குடும்பங்களை பற்றி நினச்சி பாருங்க. அவங்க எந்த அளவுக்கு உயிர் பயத்துல இருப்பாங்க, உயிர் பொழைச்சிடுவோமா அப்படின்ற ஒரு பயத்துல இருப்பாங்க அப்படின்றது. ஒவ்வொரு இந்தியன் சோல்ஜர்ஸோட ஃபேமிலியை பத்தியும் நினைச்சு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய தன்னோட மகனோ மகளோ யாரோ ஒருத்தவங்க அப்பா அப்படின்னு ஒவ்வொருத்தருமே அவங்க சேஃபா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க இந்த டைம்ல அந்த சோல்ஜர்ஸுமே நான் வீர மரணம் அடைஞ்சாலுமே india சேஃபா இருக்கும் அப்படின்னு தான் அவங்க அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு பாய் சொல்லிட்டு போறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொரு சோல்ஜர்ஸ்க்குமே நம்ம ட்ரிபியூட் கொடுக்கணுமே தவிர இந்த மாதிரி டைம்லையும் ஃபன் மீம்ஸ் ட்ரோல்ஸ் வேண்டாம். இந்த ஒவ்வொரு சோல்ஜர்ஸ்க்குமே ஒவ்வொரு ஆஃபீஸர்ஸ்க்குமே வந்து ஒரு பிக் சல்யூட் கொடுக்கலாம். ஸோ MURALI NAYAK மாதிரி வேற ஒரு சோல்ஜர் வீரமரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்ற நியூஸை நம்ம பார்க்காம எந்த ஒரு சோல்ஜர்ஸ்க்குமே எந்த ஒரு ஆபத்துமே இல்லை, அவங்க சேஃபாக தான் நம்ம நாட்டை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம எல்லாரோட ப்ரேயர்ஸாகவுமே இருக்கணும். இந்த போர் எல்லாம் கூடிய சீக்கிரம் முடியணும் அப்படின்றத தான் எல்லாரோட ப்ரேயர்ஸாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.